அண்ணனுக்கு வணக்கம். என் பேர் முகமது. நான் ஒரு சட்டக்கல்லூரி மாணவர், லா ஸ்டூடெண்ட்டு. என்னுடைய பல கேள்விகளுக்கு ஏற்கனவே நீங்கள் பதில் சொல்லிட்டீங்க. இருந்தாலும் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நான் கடந்த தேர்தலினுடைய முடிவில் வந்து நம்ம கட்சி, அதாவது naam tamilar கட்சி வந்து கிட்டத்தட்ட சிறுபான்மையினர்களுடைய ஓட்டு, அதாவது வாக்கு வந்து முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள் உட்பட கிட்டத்தட்ட 10லேருந்து 15% தான் பெற்றிருக்கு. 100% சிறுபான்மையினர்களில் 10லேருந்து 15% மட்டும்தான் நம்ம கட்சிக்கு வந்திருக்கு. அப்போ மீதமுள்ள 90%, 85% எங்கே அப்படின்னு போய் பார்த்தா திராவிட இயக்கங்களுக்கு முஸ்லீம்களும் கிறிஸ்துவர்களும் வாக்களிக்கிறார்கள். எந்த திராவிட இயக்கம் உத்தரப்பிரதேச, அதுவும் குறிப்பாக திமுக உத்தரப்பிரதேசத்தில் ஏதோ ஒரு இடத்துல தர்காவும் மசூதியும் இடிக்கப்படும் என்று நோட்டீஸ் கொடுக்கப்பட்டப்ப இங்கே தெருக்களில் வந்து போராடினாங்க, போராட்டம் செஞ்சாங்க. ஆனால் அதே சமயத்தில் இங்கே நம்ம தஞ்சாவூரில் அம்மாப்பட்டினம் எல்லாருக்குமே தெரியும், அங்கே ஒரு மசூதி இடிக்கிறதுக்கு ஹைகோர்ட் நோட்டீஸ் கொடுத்தப்ப மௌனம் காத்து எதுவுமே பேசாமல் இருந்தாங்க. அப்போ அந்த திராவிட இயக்கங்களுக்கு இந்த முஸ்லீம் சமூகமும் கிறிஸ்தவ சமூகமும் வாக்களிக்குதுங்கிறத பற்றி நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? அதே மாதிரி அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் தமிழ் தேசியம் அப்படிங்கிற இந்த கோட்பாடு கொள்கையை வந்து இப்போ உள்ள மக்கள், அதாவது சமகால மக்களும் சரி, அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் ஒரு பெரிய சமத்துவத்தை உடைக்கக்கூடிய ஒரு சமூக நீதியையே அகற்றக்கூடிய ஒரு கோட்பாடாக கொள்கையாக பார்க்குறாங்க. அதை பற்றி என்ன சொல்றீங்க?
அதான்
நன்றி.
அது பார்க்குறாங்க அப்படி. ஆனால் அது அது அப்படி அப்படி அவங்க பார்க்குறதெல்லாம் உண்மை இல்லை. இப்போ நீங்கள் முதல்ல இஸ்லாமிய கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட தமிழர்கள், நம் மக்கள், அதில் இருக்கிற சிக்கல் என்னன்னா, இங்கே அண்ணன் உங்களுக்கு, நீங்கள் சின்ன பிள்ளை, உங்களுக்கு தெளிவாக விளக்கணும். அந்த சிறுபான்மை பாதுகாப்பு அப்படிங்கிற சொல் இருக்குல்ல, அது அருவருக்கத்தக்கது, அது வெறுக்கத்தக்கது, எதிர்க்கத்தக்கது, எதிர்க்க வேண்டியது. ஏன்னா சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு அப்படிங்கிற சொல் இருக்கு பாருங்க, அதுதான் மிகப்பெரிய அச்சுறுத்தலுங்கிறேன், அது மிகப்பெரிய வன்முறைங்கிறேன், ஒரு தேசிய இனத்தின் மீது தொடுக்கிற வன்முறை. சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு அப்படின்னா என்னையே ஒரு பெரும்பான்மை தேசிய இனத்தின் மகனை சிறுபான்மைன்னு சொன்னது முதல்ல ஏற்கத்தக்கதில்லை, அது ஏற்புடையதும் அல்ல, சரியும் இல்லை. அப்புறம் பாதுகாப்புங்கிற சொல்லை திரும்ப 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 நீ சொல்லும்போது என்னை நீ அச்சுறுத்துற, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி திரும்ப திரும்ப என்னை அச்சுறுத்திக்கிட்டே இருக்க. என்னையை பாதுகாக்க நீ யாரு? என் வீட்டு வாட்ச்மேனா நீ? இல்லை எனக்கு செக்யூரிட்டியா?
நீ யாரு? உன்னைய நாம் ஓட்டு போட்டு பாதுகாத்து வச்சிருக்க, நான் அதிகாரத்தில் உட்கார வச்சு நீ என்னைய பாதுகாக்கிறியா? திரும்ப திரும்ப இதையே சொல்றது வந்து ரொம்ப கேவலமானது, ரொம்ப கொடுமையானது. முதல்ல இதை ஒழிக்கணும். இப்ப இதுல என்னன்னா, நம்ம மக்களுக்கு இருக்கிற ஒரு அச்சுறுத்தல் எப்படி நடக்குது அரசியல் பாருங்க. கிறிஸ்தவ இஸ்லாமியருக்கு நாங்க தான் பாதுகாப்புனே சொல்லி சொல்லி இந்த திமுக congress அறுவடை செய்யுது. இந்த congress வந்து சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு அப்படின்னு நினைக்குது. இந்த congress எப்படி பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரஸுக்கும் எந்த கொள்கையில மாற்று இருக்கு? பல முறை என்ன சொல்லிட்டேன், கொடியில் வண்ணம் மாறும், கொள்கையில என்ன மாறாது. அவனுங்களுக்கு பார்ட்டி சேஞ்ச் இருக்குது, congress Bharatiya Janata policy change கிடையாது, நோ பாலிசி சேஞ்ச். ஒரே கொள்கை தான். வெளியுறவு கொள்கை ஒன்று தான், பொருளாதார கொள்கை ஒன்று தான், அதே தனியார் மயம் தாராளமயம் உலகமயம் தான். பாதுகாப்பு கொள்கை அதே தான், கல்விக் கொள்கை அதே தான், அப்புறம் வேற என்ன மருத்துவ கொள்கை அதே தான். வேற என்ன கொள்கையில மாறுது? என்ன கொள்கையில்? மத கொள்கை. என்ன உன் மத கொள்கை? அவன் we are all Hindus, sound Hindutva, நீ soft. Yes, we are all Hindus. ரெண்டு பேருக்கு என்ன ஒன்று? நீ அவன் சவுண்டு, இவன் சாஃப்ட்டு. வேற என்ன? மசூதியை இடிச்சான், இடிச்சது யாரு? பாரதிய ஜனதா அரசு. இடிக்க அனுமதிச்சது யாரு? இப்போ அண்ணன் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன், நான் நம்ம எல்லாரும் போய் ஆளுநர் மாளிகை முற்றுகையிட்டு போராட்டம்னு அறிவிப்போம். எங்கே தடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருக்கு முன்னாடி தடுத்து தடுப்பானை போட்டு உங்களுக்கு பேரிக்காடை போட்டு நிறுத்தி இங்கிருந்து போராடிட்டு போன்றோம். சொல்லுவாங்களா இல்லையா? சொல்லுவாங்க. இலங்கை தூதரத்தை முற்றுகையிடுவோம்னு நாங்கள் பல தடவை போராடி இருக்கோம். என்ன பண்ணுவாங்கன்னா 3 தெருக்கு அங்கே நிறுத்தி இங்கே போராடிட்டு போங்கம்பாங்க. அப்போ இந்த கரசேவை நடத்தி வந்தான்ல, பல மாதங்களை நடந்து வந்தான்ல, இவன் இடிப்ப இந்த இடத்துல நீ மசூதியை நெருங்க விடாம இங்கேயே தடுத்து நிறுத்தி இங்கே வேலியை போட்டு வீட்டை சுத்தி போட்டு வச்சுட்டு போகுதா? என்ன பாதுகாக்குது உன்னைய? என்ன பாதுகாக்குது? இல்லை congress ஆட்சியில ராணுவ வீரர்கள் அதிகமாக இஸ்லாமியரை சேர்த்துக்கிறோமா? இல்லை அதிகமாக கிறிஸ்தவரை சேர்த்துக்கிறோமா? சொல்லுங்க. அப்போ நம்ம நம்புறோம் இவர் பாதுகாத்துருவாரு அப்படின்னு. அது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம் ஏமாற்றுன்னு பாருங்க. என்ன பழனி பாபா அவர்கள், இந்த மக்கள் பாவம்டா, யாராவது 2 வார்த்தை அன்பா பேசிட்டா இவன் தான் நமக்கான தலைவன்னு கூடவே போயிடுவான்றவ. அப்படி போனதான் நம்ம மக்கள். தமிழக சட்டசபையில் அதிகமாக இஸ்லாமிய தீவிரவாதிகள் இஸ்லாமிய தீவிரவாதிகள் வார்த்தையை முதன் முதலாக பதிவு செஞ்சதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். உங்களுக்கு தெரியும், இது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் இவர்கள் இவர்களுக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க. அது ஒரு சபிக்கப்பட்ட சாபம் மாதிரி நமக்கு இருக்கு. அதுல கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. அண்ணனுக்கு நீங்க சொல்றீங்களே 10 விழுக்காடு 15, அதுவே பெரிய சரித்திர சாதனை தான். அதில் அது உங்களை மாதிரி பிள்ளைகள் வந்து உணர்ந்து தெளிந்து வர்றதுதான். அதுல வந்து ஒன்று நீங்க விளங்கிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா மாறும் மாறும். இதுல எங்க அண்ணன் பழனி பாபா வந்து மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்குறாப்புல. இப்போ அதை தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. ஒரு போட்டாப்புல போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது நம்புறாங்க நம்ம மக்களுக்கு இவங்க பாதுகாப்புன்னு. இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் திமுக எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க, congress பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க. இந்து மக்கள் bjp RSS எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க. இப்ப இது தவறு இல்லைன்னா அது தவறு இல்லைன்னு ஆயிருது. அப்ப அது தவறுனா இது தவறுன்னு ஆயிருது. நான் சொல்றது புரியுதா? சரியா இருக்க? அப்ப இது ரெண்டுமே தவறு. அப்ப என்ன பண்ணணும்? நாங்கள் தமிழர்கள், ஒரு தேசியனத்தின் மக்கள், எங்களுக்கு பாதுகாப்பு நாங்களே, எங்கள் அரசியல் எங்கள் அதிகாரம்தான் எங்களை பாதுகாக்கும்னு வந்துட்டா இது ரெண்டும் முடிஞ்சிடும். இங்க இதுல என்ன பிரச்சனைனா, இப்ப திருப்பரங்குன்றத்தை எடுத்துக்கிறீங்க. உயிர் பலியிட இந்த சிக்கந்தர் தர்கால தடைன்னு போட்ட ஆளியர் இந்த அறநிலைத்துறை தானே. அதனால இவன் போயும் இத்தனை ஆண்டுகள் அங்கே கந்திரியாக்கி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, வழிபட்டுக்கிட்டு இருக்கும்போது, மேலே ஆட்டோட போகும்போது காவல்துறை தடு. ஏன்னா இவன் போட்டதான் இத்தனை ஆண்டு இல்லாம கொண்டு வந்த அரசு யாருது? இதுதான். அப்ப இந்த பிரச்சனையை உருவாக்குனது யாரு? நம்ம ஆளுக தான். இதை ஒரு நொடியில தீர்க்க முடியுமா முடியாதா? ரெண்டு சமய பெரியவர்களையும் கூப்பிட்டு உங்க வழிபாடு உங்களுக்கு, அவங்க வழிபாடு அவங்களுக்கு, ஒருத்தன் ஒருத்தர் பிரச்சனை பண்ணிக்கிறாதீங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க வழிபாட்டை செய்யட்டு, நீங்க விளக்கேத்திரலாம், விளக்கேத்தி சாமி கும்பிடுங்க, சரியா போங்க. முழு பாதுகாப்பு ரெண்டு பேர் வழிபாட்டுக்கும் அரசு கொடுக்கும். வேற வேணுமா? விளக்கேற்றும் போது வரணுமா? வருது. அங்கே கிடா வெட்டும் போது நீங்க வழிபடும் போது ஆள் வரணுமா? உங்களுக்கு நம்ம அமைச்சர்கள் கூட இருப்பாங்க, பத்திரமா போங்க, பிரச்சனை இருக்கக்கூடாது, ஒரு தாய் பிள்ளைகளாக வாழுங்க. இவ்வளவு தானே சொல்லியிருக்கணும். இது முதலமைச்சர் செஞ்சிருக்க முடியுமா முடியாதா? இது எதுக்கு இந்த பிரச்சனை இழுக்கிறான்னு ஏன்னா இஸ்லாமியர் ஓட்டு உனக்கு வரணும்னு நினைக்கிறேன். அவன் ஏன் அதை பிரச்சனை பண்றான்? இப்போ போன ஆண்டு அந்த விளக்கேற்றாம இந்த ஆண்டு விளக்கேற்றணும்னு துடிக்கிறது ஏன்? ஏன்னா அடுத்த மாசம் தேர்தல். அப்போ இங்க மதம் அரசியல் ஆகுது, மனிதம் கொல்லப்படுது. புரியுதா உங்களுக்கு? இங்க சாமிக்கு அரசியல் இருக்கு, வாழுகிற பூமியை காப்பாற்ற அரசியல் இல்லை. அப்ப இந்த தலைமுறை சுதாரிச்சுக்கிட்டு சாதி இல்லாமல் வாழலாம், சாமி இல்லாமல் வாழலாம், மதம் இல்லாம வாழலாம், ஆனா பூமி இல்லாம நம்ம வாழ முடியாது அப்படிங்கிற புரிதல் வரும்போது மாறிடும். தம்பி முகம்மது கேட்குறாங்க, நமக்கு குறைந்த அளவுல தானே இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க, இது எப்படி முழுமையான வாக்கு விழுக்காட்டை தொடலாம்னு. அதாவது இங்க தமிழர்கள் நாம் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறோம், இஸ்லாமியர்கள் நாம் தமிழராகல, தமிழர்கள் நாம் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறோம், அந்த சமயத்தை சார்ந்திருக்கிறோம், ஏற்றுக்கிறோம். ஆனால் கிறிஸ்தவர்கள் நாம் தமிழராக ஆகலை. இதுல அடிப்படையில் என்னன்னா தமிழர்கள். இதுக்கு சான்று என்னுடைய அண்ணன் பழனி பாபா, புனித போராளி, பல ஆயிரம் மேடைகளில் பேசியிருக்கார். என்னரும் இஸ்லாமிய சொந்தங்களேன்னு பேசினதே கிடையாது, என்னரும் தமிழ் சொந்தங்களேன்னு தான் பேசியிருக்காங்க. உங்களுக்கு அவர் சொன்னதை நான் திரும்ப சொல்றேன்.
என் அன்பு மக்களே, நீங்கள் சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள்ங்கிறார். அதே தான் என் தம்பி முகமது மூலமா எல்லா என் இன சொந்தங்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். அதுல என் தம்பிக்கு சொல்ல விரும்புறது, தன்னை இஸ்லாம் என்று கருதியவர்கள் நமக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க, தன்னை கிறித்தவன் என்று எண்ணியவர்கள் நமக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. அதை கடந்து நாங்கள் தமிழர்கள் என்று எண்ணுகிறவர்கள் நமக்கு வாக்கு செலுத்துவார்கள். விரைவில் எண்ணுவார்கள், விரைவில் எண்ணுவார்கள், நமக்கு வாக்கை செலுத்துவார்கள். அதுவரை கொஞ்சம் பொறுமையா இருங்க. உணர்வார்கள், விரைவில் உணர்வார்கள். மதம் மாறிக்கொள்ள முடியுது, மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாது. இன்னைக்கு கிறிஸ்தவனா இருக்கிற நான் நாளைக்கு இந்துவாகலாம், இந்துவா இருக்கிற நான் கிறிஸ்தவனாகலாம், இந்துவா இருக்கிற நான் இஸ்லாமியராகலாம். ஆனால் தமிழனா இருக்கிற நான் ஒருபோதும் கன்னடராவோ மலையாளியாவோ துளுவோ மாற முடியாது. ஆனால் நம்ம மாறிக்கிறோமே, தமிழனா இருக்கிற நம்ம இங்கிலீஷாக மாறிக்கிறோம், இங்கிலீஷ்காரனா மாறிக்கிறோம். அந்த பேராபத்து இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். நம்ம மக்களுக்கு வந்து எது சரியான அரசியல், எது நமக்கு உண்மையான பாதுகாப்பு, எது மதத்தை பாதுகாக்கணுமா, மொத்தமாக நாட்டையும் மக்களையும் பாதுகாக்கணும். இஸ்லாமியர் கிறிஸ்தவர் பாதுகாப்பு எப்படி வரும்? ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் பாதுகாப்புல தான் அந்த மக்களின் பாதுகாப்பு வரும். அது இந்து மக்களுக்கு தனி பாதுகாப்பு, இஸ்லாமியர்களுக்கு தனி பாதுகாப்பு, கிறிஸ்தவ மக்களுக்கு தனி பாதுகாப்பு என்று பாதுகாக்க இருக்க முடியாது. ஒட்டுமொத்த மக்களுக்குமான ஆட்சி தான் நல்ல ஆட்சி தான் நாட்டுக்கு நல்ல ஆட்சி. ஒட்டுமொத்த மக்களையும் பாதுகாக்கிற பாதுகாப்பு தான் நாட்டு குடிகளுக்கான பாதுகாப்பு. அதுல தான் கிறிஸ்தவன் வருவான், அதுல தான் இஸ்லாம் வருவான், அதுல தான் இந்து வருவான், அதுல தான் பார்சி வருவான், அதுல தான் எல்லாம் வருவான், சீக்கியம் வருவான். நீ அதை விட்டுவிட்டு இவருக்கு தனி பாதுகாப்பு, இவருக்கு தனி பாதுகாப்பு, என்ன இதெல்லாம்? இது ஏமாற்று. இது அறிவு சமூகம் இதுல சிந்திச்சு தெளிவு பெற்று இதெல்லாம் ஏமாற்று, வாக்கை பறிக்கிற ஒரு நுட்பம் தந்திரம்னு தெரிஞ்சு அதுல இருந்து விடுபடணும், வெளிவரணும். அதான் முக்கியம். அது வரும், வரும், கொஞ்சம் கொஞ்சமா வரும்.